சிறுபான்மையருக்கு வழங்கக்கூடிய சலுகைகள் பறிப்பதும் மத கோட்பாடுகளில் உள்ள சட்டத்திட்டங்களை அளிக்கின்ற நடவடிக்கையில் ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட்டு வருகின்றனர். விஜயை அடுத்த முதலமைச்சர் என்று பேசுவதை அனைவரும் கேலி பொருளாகவே பார்க்கின்றனர். அமைச்சர் KR Periyakaruppan விமர்சனம். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி புதூரில் திமுக மாவட்ட சிறுபான்மையர் நல உரிமை பிரிவு சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan உரையாற்றும் போது சிறுபான்மையர்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகள் பறிப்பதும் மத கோட்பாடுகளில் உள்ள சட்டத்திட்டங்களை அளிக்கின்ற நடவடிக்கை ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட்டு வருகின்றனர் என பாஜகவை சாடியவர், CAA, NRC போன்ற சட்டங்களை போராடி தடுத்து நிறுத்திய இயக்கம்தான் திமுக என்றவர், ஆனால் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களின் ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு பாஜகவின் தீர்மானத்தை ஆதரித்தனர். ஆனால் இன்று அதிமுகவினர் கபட வேடமிட்டு நாங்கள்தான் சிறுபான்மையினரை காக்கக்கூடிய சக்தி என்பது போல வருவதுதான் எள்ளி நகையாடக்கூடியது போல இருக்கின்றது என்றார். தொடர்ந்து திமுக இயக்கம் துவங்கப்பட்ட போது அரசியலில் ஈடுபடக்கூடிய இயக்கமாக தொடங்கப்படவில்லை. தமிழர்கள் தன்மான உணர்வு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தமிழர்கள் யாருக்கும் அடிமைப்பட்டவர்கள் இல்லை என்பதை இந்த உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக சமுதாய சீர்திருத்த இயக்கமாக துவங்கப்பட்டது. 7 மற்றும் 8 ஆண்டுகளுக்கு பின்னர்தான் தேர்தல் களத்தில் போட்டியிட்டது. ஆனால் இன்று புதிதாக ஆரம்பிக்கப்படும் இயக்கங்கள் கட்சியின் பெயர், கட்சிக் கொடியை அறிவிப்பதற்கு முன்பாக பிறந்த குழந்தை பட்டப்படிப்பு முடித்தவர் போல தாங்கள்தான் அடுத்த முதலமைச்சர் என பேசுகின்றனர். இவற்றையெல்லாம் கேலி பொருளாகத்தான் அனைவரும் பார்க்கின்றனர் என தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சித் தலைவர் விஜயை மறைமுகமாக அமைச்சர் KR Periyakaruppan தாக்கி பேசினார்.
நடைபெறும். பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கின்றது. தொழுபவர்கள் அனைவரும் இங்கே தொழுகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவோடு உறவு கொண்டது என்று சொல்வது எந்த வகையிலே நியாயம்? அப்படி கூட்டணியில் சேர்க்கின்ற நேரத்தில் குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ற எந்தெந்த காரியங்களை செய்ய வேறு மதங்கள், அந்த மதங்களுக்கென்று குறிப்பாக சிறுபான்மையின மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு சலுகைகளை பறிக்கின்ற காரியத்தை அவர்களுடைய மத கோட்பாடுகளில் சட்டத்திட்டங்களில் தலையிட்டு அவற்றை எல்லாம் அழித்து நசுக்குகின்ற காரியத்தை இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு செய்கிறது. CAA, NRC போன்ற பல்வேறு கொடுமையான சட்டங்களை கொண்டு வந்து குறிப்பாக நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் அன்றைக்கு கொண்டு வருவதற்கு துடித்த நேரத்திலே தடுத்து நிறுத்திய ஒரு சக்தி தான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேலவை உறுப்பினர்கள் அதை கடுமையாக எதிர்த்த நேரத்திலும் கூட அன்றைக்கு ஆதரித்து ஆட்சி பொறுப்பிலே இருந்தவர்கள் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தோடு இந்த சிறுபான்மை இனத்திற்கு எத்தகைய கேடுகள் வந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, நம்முடைய ஆட்சியை நாம் தக்க வைத்துக் கொள்வதற்கு பாரதிய ஜனதா கொண்டு வருகின்ற எந்த தீர்மானமாக இருந்தாலும் அதை ஆதரிக்க வேண்டும் என்று கண்மூடித்தனமாக பேசி ஆதரித்தவர்கள்தான் இன்றைக்கு அவர்களும் ஒரு கபட வேடமிட்டு இந்த சிறுபான்மையினர் மக்கள் அவர்களை பாதுகாக்கின்ற சக்திகள் நாங்கள் தான் என்று வருவதுதான் எள்ளி நகையாடக்கூடியதாக, வேடிக்கையாக, வினோதமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இங்கே நம்முடைய நண்பர்கள் சாக்லா அவர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொன்னதை போல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கம் குறிப்பா அரசியல் கட்சியாக தேர்தலிலே போட்டியிடுகின்ற கட்சியாக கூட தொடங்கப்படவில்லை. இதை தொடங்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழர்கள் தன்னார்வ உணர்வு படைத்தவர்களாக இருக்க வேண்டும், தமிழன் எவனுக்கும் அடிமைப்பட்டவன் அல்ல என்பதை உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த இயக்கத்தை ஒரு சமுதாய சீர்திருத்த இயக்கமாக தொடங்கினார்கள். ஆகவே அந்த வகையில் தொடங்கப்பட்ட இயக்கம் பிறகு 7-8 ஆண்டுகளுக்கு பிறகுதான் தேர்தல் களத்திலே போட்டியிட்டது. ஆனால் இன்றைக்கு வரக்கூடிய பல்வேறு அரசியல் இயக்கங்கள் கட்சிகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால, கட்சிக்கு பேர் என்னன்னு சொல்றதுக்கு முன்னால, கட்சியினுடைய கொடி என்ன என்பதை காட்டுவதற்கு முன்னதாக கூட நாங்கள் தான் இனி வருங்கால முதலமைச்சர்கள், எங்களது ஆட்சிதான் என்று எப்படி பிறந்த பிள்ளை அம்மா அப்பான்னு அழைச்சு அப்படின்னு சொல்லி வருதோ அந்த மாதிரி இல்லாம எடுத்த உடனே இன்றைக்கு ஒரு பட்டப்படிப்பு படிப்பவர்களுக்கான தகுதியை உடையவர்களை போல தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்படுத்தி வருகிறார்கள். ஆக அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் போடுகின்ற அந்த கவன வேடங்களை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அது உண்மையிலேயே ஒரு கேலி பொருளாகத்தான் நம்மை போன்றவர்கள் பார்வைக்கு தெரிகிறது என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.